வடகிழக்கு பருவமழை தாக்கம் காரணமாக தமிழகத்தில் பல இடங்களில் கனமழை பெய்து வருகிறது. டிட்வா புயல் கரையை கடந்த பின்னரும் வட தமிழகம் மற்றும் தென் தமிழகத்தில் மழை தொடரும் நிலையில் சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர் உட்பட பத்து மாவட்டங்களுக்கு அடுத்த மணி மூணு மணி நேரத்திற்கு மழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் தமிழகத்தில் இடிமின்னலுடன் கூடிய மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அதன்படி இன்று காலை வரை மாலை வரை மழைக்கு மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. வட தமிழகம், சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், வேலூர் மற்றும் தென் தமிழகமான ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தூத்துக்குடி ஆகிய மாவட்டங்களில் அடுத்த மூணு மணி நேரத்திற்கு கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதால் பொதுமக்கள் எச்சரிக்கையுடன் இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். மேலும் கனமழை எச்சரிக்கை மற்றும் உள்ளூர் திருவிழா காரணமாக இன்று சில மாவட்டங்களில் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. நாகப்பட்டினத்தில் உள்ள நாகூர் தர்காவில் நடைபெறும் பிரசித்தி பெற்ற க கந்தூரி விழாவை முன்னிட்டு நாகப்பட்டினம் மாவட்டத்தில் உள்ள பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் டிட்வா புயல் காரணமாக தொடர்ந்து கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதால் புதுச்சேரி, காரைக்கால், மாஹே, ஏனாம் உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள அரசு மற்றும் தனியார் பள்ளிகள் அனைத்தும் உட்பட பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டு மாவட்ட ஆட்சியர் உத்தரவிட்டுள்ளார். பொதுமக்கள் வானிலை மையத்தின் அறிவிப்புகளை தொடர்ந்து கவனித்து அதற்கேற்ப தங்கள் பயணங்களை அமைத்துக் கொள்ளுமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள்.